ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி. வராகி அம்மன் அருளால் எல்லோரும் நலமுடன் இருப்பீர்கள். என் அன்பு தங்கமே, உன் வராகி அம்மனிடம் எத்தனை நாட்கள் உன் உருக்கமான வேண்டுதலை என்னிடம் வைத்திருக்கிறாய். அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டேன். உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தை கொண்டு வருவேன். அதை நீயே உணரத்தான் போகிறாய். என்றும் உன்னுடன் தான் இருப்பேன். உன் நினைவு தெரிந்த நாள் முதல் நீ கஷ்டப்படுகிறாய் என்று நீ என்னிடம் சொன்னதை நான் அறிந்தேன் தங்கமே. நீ சொல்லாமலே அத்தனையும் எனக்கு தெரியும். உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை உருவாக்கப் போகிறேன். உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நம்பிக்கையுடன் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் என் தங்க பிள்ளை அல்லவா நீ? நான் சொல்லும் வாக்கு நிச்சயம் பலிக்கும். உனக்கான நல்லது வெகு தொலைவில் இல்லை. உனக்கு நல்ல நேரம் கூடி வரப்போகிறது. ஆமாம் தங்கமே, நான் சொல்வது உண்மை. உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறப் போகிறது. நீ பொறுமையாக இருந்தால் உன் கவலைகளுக்கு மருந்தாக உன் வாராகி அம்மன் இருப்பேன். உனக்கு என்ன வேண்டும் என்று என்னிடம் கேட்டுவிட்டாய். கண்டிப்பாக உன் வாராகி அம்மன் உனக்கு நிறைவேற்றி தருவேன் தங்கமே. உனக்கு நான் இருக்கிறேன். ஏன் பயப்படுகிறாய்? நீ எவ்வளவு கஷ்டப்படுகிறாய் என்று எனக்கு தெரியாமல் இல்லை. இந்த கஷ்டத்திற்கு எல்லாம் கூடிய விரைவில் சரியாக்கி விடுவேன். உன் வாழ்வில் சந்தோஷத்தை கொண்டு வருவேன் தங்கமே. நல்ல மனம் கொண்ட என் தங்க பிள்ளை நீ. எல்லோருக்கும் உதவி செய்கிறாய் உன்னால் முடிந்தவரை. உனக்கான உதவியை உன் வாராகி அம்மா உனக்காக செய்ய மாட்டேனா? தங்கமே, என்னையே நம்பி இருக்கும் உன்னை எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து கஷ்டங்களை போக்கி நல்ல வாழ்க்கையை அமைய வைப்பேன்.
இதுவரை எதற்காக காத்திருந்தாயோ அதை நல்லபடியாக நடக்கும். உன் முயற்சியை மட்டும் என்றும் கைவிடாதே. தங்கமே, உன்னை புரிந்து கொள்ளாதவர்களை நினைத்து கவலைப்படாதே. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். தைரியமாக இரு. தைரியமாக உன் முயற்சியை செய். இத்தனை நாட்கள் நீ நினைத்தது நடக்கவில்லை என்று வருத்தப்படாதே. நீ எதை என்னிடம் கேட்டாயோ அதை நல்லபடியாக நடத்தி தருவேன். கண் கலங்காதே. உன் கண்ணீரை துடைக்கத்தானே வந்திருக்கிறேன். நல்ல மாற்றத்தை காணப்போகிறாய். சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். பிரச்சனை என்றாலும் கஷ்டம் என்றாலும் மனம் பாரம் என்றாலும் என்னிடம் சொல்லிவிடு. அத்தனையும் விரைவில் சரி செய்து விடுவேன். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. நீ நல்ல நிலைக்கு வரப்போகிறாய். உன் வேண்டுதல்கள் எல்லாம் கூடிய சீக்கிரத்தில் நிறைவேற்றி தரப்போகிறேன் உன் வாராகி அம்மா. என் தங்க பிள்ளையே, என்றும் நல்லதை மட்டும் பேசு, நல்லதை நினை. உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது எல்லாம் கூடிய விரைவில் எல்லாம் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்?